நாங்க ஊழலுக்கு எதிரான கட்சி, நாங்கள் ஊழலே செய்ய மாட்டோம், இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க வந்த கட்சி தவெக தற்குறி கட்சி, எங்கள் தலைவர் விஜய் தற்குறி ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்ற தற்குறிகள் ஊழல் வழக்குல A1 குற்றவாளியாக சிறை தண்டனை பெற்ற ஜெயலலிதா படத்தை வைத்துக் கொண்டு தவெகவில் இணைகிறார். தவெக பேனர்லயே ஜெயலலிதா படத்தை போடுகிறார் செங்கோட்டையன். அதுக்கு தான் சொன்ன, சூடு சொரணை இருக்கிற தவெக காரனா இருந்தா செங்கோட்டையனை பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கணும். இன்னொன்னு, விஜய் அந்த படத்தெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு கட்சியில வந்து சேருங்க மிஸ்டர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது இல்லை. இது என்னத்துக்கு நடக்குதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த தற்குறிகள் எல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லாதவர்கள் நாம ஏன் சொல்றோம் தற்குறி தற்குறின்னு சொல்றோம்? என்னடா தற்குறி தற்குறிங்கிறீங்க, நாங்க அரசியலின் ஆச்சரியக்குறின்னு சொன்ன தற்குறி விஜய்க்கு நாம சொல்ல வேண்டியது, இந்த செங்கோட்டையன் ஏன் இன்னைக்கு உங்கள்கிட்ட வரணும்? இந்த செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து குரல் எழுப்பும் போது என்னன்னு எழுப்பினாரு? பிரிந்து கிடக்கிற அதிமுகவை நான் சேர்க்க போறேன் அப்படின்னு குரல் எழுப்பினாரு. குரல் எழுப்பிட்டு யாரை போய் பார்த்தாரு? நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் போய் பார்த்தாரு. ஒரு நாள் காசிக்கு போறேன்ட்டு போய் அமித்ஷாவை பார்த்தாரு. கட்சியை விட்டு நீக்குனாங்க. நீக்கின பிறகு அமித்ஷாவை போய் சந்திச்சாரு. அப்ப தொடர்ந்து அமித்ஷாவோடு நெருக்கம் காட்டி கொண்டிருக்கிற ஒரு நபர் இன்னைக்கு உங்க கட்சிக்குள்ள வந்து சேர்ந்திருக்கிறாரு. எதுக்காக சேர்ந்திருக்காருன்னு இன்னுமாடா புரியல? அடே தற்குறிகளா, இன்னுமாடா புரியல?